சேரநாடு சோழநாடு பாண்டிய நாடு மூவேந்திர சங்கம் பற்றி கொடுத்து வரும்போது
ஆமா
வடநாட்டு மாளிகைதான் அங்கிருக்கு சோழந்தோட்டியை விட்டு நாடு முழுவதும் பரசாட்டி வாப்பான்னு சொன்னார்கள். அப்பொழுது சோழந்தோட்டி தானே தன் திடும்பை எடுத்து இடுப்புல கட்டி சொல்லி அடிச்சானான் சோழக்கீழியா
வாய்நாளே
அடிச்சானாம் பேரானாயகண்ணா அடிச்சாரோ
பேரானையே
அகிரம் எங்கு அங்கே கேட்டண்ணா
அடிச்சானா பேரானையே
பேரனையா
ஐயுலகோ கேட்கட்டனே
கொட்டுறானா நமக்கோசை கொட்டுறானா கோட்டை எங்கு அந்த
காவற்கோவசை கொட்டினானா தமக்கோசை கொட்டினானே
தமரோசை
கோட்டை எங்கு கிடினானுங்க
காட்டாரே உள்ளவங்க நீங்க காட்டிலேயே
உள்ளாவியோ
கவனமாகவா கேட்டு கங்குவா
காட்டினிலே உள்ளாவியோ காட்டினிலே கவனமுடன் கேளுமிங்கோ
உள்ளவர்கள் வீட்டாரே உள்ளவங்க நீங்க வீட்டிலேயே
உள்ளாவியோ
விகரமாகவா கேட்டு கங்குவா
வீட்டினிலே உள்ளாவர்கள் வீட்டினிலே
உள்ளவர்கள்.
சிகரமுடன் கேளுமிங்கோ.
சாமிகளே, யாரு கேட்டுங்க அக்கா வந்துடாதீங்க. இதனால ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், இதனாலே பொன்னிவள நாட்டு செய்மேனதானே குருணையாக்கம்ன்றது அமர கவனிச்சு உடைய குழந்தைக்கு பேரு வைக்கிறாங்க வருகிற வெள்ளிக்கிழமை என்று.
சரி. ஆமாம்.
அதனால பெயர் சூட்டு விழாவுக்கு கோடான கோடி மக்களும் அனுஜனமும் வந்த வண்ணமாக இருக்கிறார்கள்.
சரி.
எல்லா வெள்ளிக்கிழமைக்கு பேரு பேரு சூட்டு விழாவுக்கு வந்துருங்க சாமியோ.
அடே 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 நிவனே உங்களது நிறுத்து.
சாமி
எனக்கு கூட திடுபுடு திடுபுடு நடிக்கிறேன்.
பேர் பேர் வைக்கிறாங்க குழந்தை குழந்தைக்கு பேரு வைக்கிறாங்க வடநாட்டுலங்க. தாமரை கவனிச்சு மகளுக்கு
ரேகதானா நான் கூப்பன் கடையில் வச்சுட்டு பொங்கலுக்கு சக்கரை கரும்பெல்லாம் வாங்கிட்டேன்.
சேமத்தண்ணி ஊத்துறாங்களா? சேமத்தண்ணி
பாடாயிரம் ஒத்துறன்
பால்டாயிரம் எரியாது. சரி சரி அடிச்சிட்டு போ.
அது இல்லைங்க.
அப்படி சொல்ல செல்வனா எனக்கு என்ன காதாக கேட்க மாட்டேங்குது.
ம்
நான் செவிடு.
ஆ பொன்னிவாழ நாட்டில் தாமரை கவுனிச்சு கவுண்டரும் மகளுக்கு பேர் வைக்கிறாங்க, எல்லாரும் வர சொன்னாங்க, வந்துருங்கன்னு சொன்னால் நான் வந்துட்டு போகிறேன். இதுக்கு வந்து காது கோல சொல்கிறேன்.
போ போ போ, நாங்க வந்துடுறோம்.
இப்படி என்றுதானே வீரவாகு சாம்பகந்தானே சோழந்தோட்டியா அப்படிதானே பச்சல்லூர் பட்டினம் பனிரெண்டு கிடிவாரா.
ஆ
பச்சல்லூர் பட்டினம் பனிரெண்டு கிடிவாரா. ஓமந்தோர் பட்டினம்மா அம்மம்மா என்ன ஒன்பது கிடிவாரம்மா அம்மம்மோ.
பச்சலூர் பட்டினம்மா பனிரெண்டு கடிவாசல். பச்சலூர் பட்டினம்மா பனிரெண்டு கடிவாசல். ஓமந்தோர் பட்டினம்மா அம்மாலங்கே ஒன்பது கடி வாசல் அம்மா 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 ஒன்பது கடி வாசல் அம்மா அம்மா.
கண்ணே கடைகாடத்தோரண்ணா கண்ணாடி பொத்தோரா. கடைகாடத்தோரண்ணா கண்ணாடி பொத்தோரா. முருங்கே கடத்தோரா அம்மம்மா கண்ணே முத்திரை கல்லல் பேட்டை அம்மம்மா.
கனகாலத்தூரங்கண்ணாடி புத்தூரா. கனகாலத்தூரங்கண்ணாடி புத்தூரா. சிமகாலத்தூரா அம்மாலங்கே சித்திலிங்கனல் பேகட்டை அம்மா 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 சித்திலிங்கனல் பேகட்டை அம்மா அம்மா.
கல்லுக்கே தம்பீரம்மா கடகாரைக்குமே போறம்மா. கல்லுக்கே தம்பீரம்மா கடகாரைக்குமே போறம்மா. அணிய போறல்ல எல்லாம் அம்மம்மா கண்ணே அடிச்சான் தமரோசை அம்மம்மா.
கல்லுக்கு தெம்பேரம்மா கடகரைக்கு மேபூரம்மா. கல்லுக்கு தெம்பேரம்மா கடகரைக்கு மேபூரம்மா. அணைய புரல்ல எல்லாம் அம்மா அம்மாலங்கே அடிச்சன தமிழ் தோசை அம்மா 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 அடிச்சன தமிழ் தோசை அம்மா அம்மா.
சிறுகுமணி பெருகுமணி சிந்தாமணி பேட்டை. சிறுகுமணி பெருகுமணி சிந்தாமணி பேட்டை. சொல்லியாடிக்கிறாரா அம்மம்மா என்ன சோனக்கிளி வயது இறந்து அம்மம்மா.
சிறுகுமணி பெருகுமணி சிந்தாமணி பேகட்டை. சிறுகுமணி பெருகுமணி சிந்தாமணி பேகட்டை சொல்லி அம்மா அம்மா சொந்தமுல வைனாகளே அம்மா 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 சொந்தமுல வைனாகளே அம்மா அம்மா. ஆ.
இப்படித்தானே பதினெட்டு கிராமங்கள் ஐம்பத்தி ஆறு வாளையம் வடநாட்டு சேர்ந்த அத்த ஊர்களைத்தானே நாடு முழுவதும் பரசாட்டி வந்தான்.
ஆ ஆமா.
அரமனைக்கு முன்பதாக பந்தலெல்லாம் பயங்கரமாக அலங்கரித்து அரமனையஸ்தான சாவடியெல்லாம் குழந்தை பிறந்த மூணு மாசம் ஆகிவிட்டது என்று பூசி வளைச்சாரே புதுக்கோரா.
ஆ ஆமா. ஓட்டல்லவோ
கோடான கோடி மக்கள் வருவார்களே என்று விருந்து நடக்குதுன்னா அந்த வீரமானியா
மாளிகையிலே.
கோடான கோடி மக்களது பெயர் சூட்டு விழாவுக்கு வர வேண்டும் என்று மானங்க வந்ததை போல் மன்னர் வாடையா.
ஆமா. அங்க வரு.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.